Viewers, welcome to Be A Book. இன்றைய வகுப்புல 10th standard new Tamil புக்ல இயல் 7ல உள்ள இலக்கணமும் மொழித்திறன் பயிற்சி பகுதியை தான் டீட்டெயில்டா பார்க்க போறோம். இந்த இயல் 7 பொறுத்த வரைக்கும் இலக்கண பகுதியா நமக்கு புறப்பொருள் இலக்கணத்தை பத்தி கொடுத்திருக்காங்க. நம்ம முந்தைய வகுப்புலயே புறப்பொருள் இலக்கணம்னா என்ன, அகப்பொருள் இலக்கணம்னா என்ன அப்படிங்கறது எல்லாமே டீட்டெயில்டா பார்த்திருக்கோம். நம்ம தமிழர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா வாழ்வியல ரெண்டா பகுத்திருக்காங்க, அகம் புறம் அப்படின்னுட்டு. இதுல ஒரு தலைவனுக்கும் ஒரு தலைவிக்கும் நடுவுல இருக்கக்கூடிய அந்த காதல் வாழ்க்கையை பத்தி சொல்லக்கூடியத அகத்திணையிலையும், அதுவே ஒரு மாந்தருடைய கல்வி, கொடை, வீரம், போர் பற்றிய தகவல்கள் எல்லாத்தையும் புறத்திணையிலையும் நம்மளுக்கு பகுத்து கொடுத்திருக்கிறாங்க. சோ இதுல அகத்திணை அப்படிங்கிறது 7 வகைப்படும். ஒவ்வொரு திணைக்குரிய முதற்பொருள் என்ன, கருப்பொருள் என்ன அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே நம்ம இயல் 6ல முந்தைய வகுப்புல பார்த்திருக்கோம். இன்கேஸ் நீங்க இன்னும் அந்த வீடியோ கிளாஸ் பார்க்கல அப்படின்னா நம்மளுடைய சேனல்ல இலக்கணமும் மொழித்திறன் பயிற்சிங்கிற பிளேலிஸ்ட்ல அவைலபிளா இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. இந்த இயல் 7 பொறுத்த வரைக்கும் புறத்திணைகளை பத்தி கொடுத்திருக்காங்க. புறத்திணைகள் அப்படிங்கிறது 12 வகைப்படும். ஓகேங்களா? சோ மொத்தமா எத்தனை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 12 இருக்கு. ஒவ்வொரு திணை என்ன அப்படிங்கறத இந்த வகுப்புல நம்ம பார்க்கலாம். இது நம்மளுடைய சிலபஸ்ல கவர் ஆகல. சோ அதனால what is what just தெரிஞ்சுக்கோங்க, ஏன்னா தெரியாம போயிடக்கூடாது. இதுல இருந்து ஏதாவது கேள்விகள் கேட்கலாம், எப்ப எப்படி கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? சோ இதுல முதல் திணையா எதை பத்தி கொடுத்திருக்காங்கன்னா வெற்றி திணையை பத்தி கொடுத்திருக்காங்க. வெற்றி திணை அப்படின்னா என்னன்னா, அந்த காலத்துல மக்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா சிறு குழுக்களாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க அப்போ எதைதான் சொத்தா நினைச்சு இருந்தாங்க அப்படின்னா அவங்க வளர்க்கக்கூடிய அந்த ஆணிரைகளைத்தான் சொத்தாக நினைத்திருந்தார்கள். அதாவது மாடுகள், ஆடு மாடுகளை தான். சோ அப்ப ஒரு குழுவினர் கிட்ட இருந்து மற்றொரு குழுவினர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஆணிரையை கவர்ந்துட்டு போவாங்க, திருடிட்டு போவாங்க, வேற ஒண்ணுமே இல்லை. சோ அப்படி ஆணிரைகளை கவர்ந்து வருவதற்காக என்ன பண்ணுவாங்கன்னா வெச்சி பூவை சூடிக்கிட்டு வந்து கவர்ந்துட்டு போவாங்க. இதத்தான் வெச்சி திணை அப்படின்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? சோ இப்ப அந்த காலத்துல மக்கள் குழு குழுவா வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. ஒவ்வொரு குழுவுமே ஆணிரைகள் வச்சிருப்பாங்க. சோ அவங்க மிகப்பெரிய சொத்தா கருதுறது என்ன அப்படின்னா மாடுகளைத்தான், ஆணிரைகளைத்தான். சோ அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு குழு கிட்ட இருந்து ஆணிரைகளை கவர்வதற்காக வெற்றி பூவை சூடி கொண்டு போய் திருடிட்டு வருவாங்க. சோ அதைத்தான் என்னன்னு சொல்றாங்கன்னா வெற்றி திணை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ மக்கள் சிறு குழுக்களாக வாழ்ந்த காலத்தில் ஆணிரைகளை மாடுகளை சொத்தாக கருதினர். ஒரு குழுவினரிடமிருந்து மற்றொரு குழுவினர் ஆணிரைகளை கவருவதில் வழக்கமாக இருந்தது. ஆணிரைகளை கவர்ந்து வர வெற்றி பூவினை சூடிக்கொண்டு செல்வர். எனவே ஆணிரை கவர்தல் வெற்றி திணை எனப்பட்டது. இது ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா ரெண்டாவது திணை கரந்தை திணை. இந்த கரந்தை திணை அப்படின்றது என்னன்னா, இப்போ ஒரு குழு இன்னொரு குழு கிட்ட இருந்து கவர்ந்துட்டு போயிட்டாங்கல்ல, அப்ப என்னோடதை எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னா நான் அதை போய் மீட்டுட்டு வரணும்ல. சோ அதுதான் கரந்தை திணை. சோ அப்ப கவர்ந்து செல்லப்பட்ட தம் ஆணிரைகளை மக்கள் மீட்க செல்வர். அப்போது கரந்தை பூவை சூடிக்கொள்வர். அதனால் அது கரந்தை திணை என்று பெயர் பெற்றது. அதாவது என்னுடைய ஆணிரையும் ஒரு குழு வந்து கவர்ந்துட்டு போயிருக்காங்க, அவங்க கிட்ட இருந்து நான் அதை திரும்ப மீட்டுட்டு வரணும். சோ அதுக்காக நான் என்ன பண்ணுவேன்னா கரந்தை பூவை சூடிக்கிட்டு போய் அதை மீட்டுட்டு வருவேன். அதனால அந்த திணை வந்து கரந்தை திணை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது வஞ்சி திணை. மூன்றாவதா நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா வஞ்சி திணை. சோ இப்போ இது வந்து என்னன்னா ஒரு காலத்துல மக்கள் ஆணிரைகளை சொத்தாக கருதின காலத்துல அதை கவர்ந்துட்டு போனாங்க, அதை மீட்டுட்டு வந்தோம், அதை பத்தி ரெண்டு திணைகள் சொன்னுச்சு. ஆனா இன்னும் அதுக்கப்புறம் வந்த காலத்துல மண்ணை சொத்தாக கருதினார்கள். மண் அப்படின்னா ஒரு நாட்டை. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலத்துல ஒரு மன்னன் கிட்ட இருந்து இன்னொரு மன்னன் என்ன பண்ணுவான்னா அந்த பகுதிகளை கைப்பற்றணும்னு நினைப்பான். சோ அதை பத்தி தான் அடுத்து கொடுத்திருக்காங்க. அப்ப மண் சொத்தாக மாறிய காலத்தில் மண்ணை கவர்தல் போராயிற்று. மண்ணாசை காரணமாக பகைவர் நாட்டை கைப்பற்ற கருதி வஞ்சி பூவை சூடி போருக்கு செல்வது வஞ்சித்திணை. ஓகேங்களா? சோ அப்ப மண்ணாசை காரணமாக ஒரு நாட்டை கைப்பற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மன்னன் வஞ்சி பூவை சூடிக்கொண்டு பிறர் நாட்டின் மீது போர் தொடுத்து போவான். ஓகேங்களா? அடுத்தது நான்காவதா எதை பத்தி கொடுத்திருக்காங்கன்னா காஞ்சி திணைய பத்தி கொடுத்திருக்காங்க. இப்ப என்ன அப்படின்னா ஒருத்தன் என்கிட்ட வந்து என்னுடைய நாட்டை பறிக்கிறதுக்காக வஞ்சி பூவை சூடிக்கிட்டு இங்க போர் தொடுத்து வந்திருக்கான். இப்ப நான் என்ன பண்ணணும், அவனை எதிர்க்கணும்ல, எதிர்த்து என்னுடைய பலத்தை காட்டி என்னுடைய நாட்டை நான் தக்க வச்சுக்கணும்ல. சோ அதை பத்தி சொல்லக்கூடியதான் இந்த காஞ்சி திணை. அப்ப தன் நாட்டை கைப்பற்ற வந்த மாற்று அரசனோடு காஞ்சி பூவை சூடி எதிர்த்து போரிடுதல் காஞ்சி திணை அப்படின்றாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஐந்தாவதா நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா இந்த நொச்சி திணை. நொச்சி திணை அப்படின்னா மண்ணை காக்க கோட்டைகள் கட்டப்பட்டன. கோட்டையை காத்தல் வேண்டி உள்ளிருந்தே முற்றுகையிட்ட பகையரசனோடு நொச்சி பூவை சூடி போரிடுவது நொச்சித்திணை. அதாவது இது வந்து போர்க்களத்துல வந்து போரிடுறதெல்லாம் இல்ல. கோட்டையை சுற்றி வளைச்சிட்டாங்க அப்படின்னா கோட்டைக்குள்ள இருந்தே அந்த பகையரசனோட போரிடக்கூடியது. அந்த மதில் சுவரை இடிச்சுட்டு அவன் உள்ள வந்து நம்மளை கைது பண்ணி நம்ம நாட்டை கைப்பற்றிடக் கூடாது. அப்ப அந்த மதில் சுவருக்கு உள்ள இருந்தே வெளியில இருக்கவனோட போரிடுதல். சோ அப்படி போரிடும் போது என்ன பண்ணுவாங்கன்னா நொச்சி பூவை சூடிக்கிட்டு போரிடுறாங்க. அதைத்தான் வந்து என்னன்னு சொல்றாங்கன்னா நொச்சி திணை அப்படின்றாங்க. அடுத்தது உளிஞை திணை. இந்த உளிஞை திணை அப்படிங்கிறது என்னன்னா மாற்றரசனின் கோட்டையை கைப்பற்ற உளிஞை பூவை சூடிய தன் வீரர்களுடன் அதனை சுற்றி வளைத்தல் உளிஞை திணை. ஆக்சுவலா இதுதான் முதல்ல வந்திருக்கணும். இப்போ நான் வந்து இன்னொரு நாட்டை கைப்பற்றணும், நான் போர்க்களத்துல ஒரு அரசனை மீட் பண்ணல, நான் என்ன பண்றேன்னா டைரக்டா அவன் அரண்மனையவே முற்றுகையிட்டுட்டேன். சோ அப்போ அந்த அரண்மனையை முற்றுகையிடுவதற்காக அந்த மாற்றரசன் என்ன பண்ணுவான்னா உளிஞை பூவை சூடிக்கிட்டு போய் அந்த மதில முற்றுகையிடுவான். ஓகேங்களா? இது ஒளிஞை திணை. முற்றுகையிட்ட மதில், அவன் தான் முற்றுகையிட்டுட்டானே, உள்ள இருந்து வெளில வர முடியாதுல்ல. அப்ப உள்ள இருந்தே போர் பண்ணி அவனுடைய பலத்தை காட்டணும் இல்ல. அப்ப அவன் என்ன பண்ணுவான்னா நொச்சி பூவை சூடிக்கிட்டு போரிடுவான் உள்ள இருந்து. சோ இதுதான். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ஆறாவதா உளிஞை திணை பார்த்தோமா. ஏழாவதா நம்ம எதை பார்க்க போறோம்னா தும்பை திணையை பத்தி பார்க்க போறோம்.
பகைவேந்தர் இருவரும் வலிமையே பெரிது என்பதை நிலைநாட்ட தம் வீரர்களுடன் தும்பை பூவை சூடி போர்க்களத்தில் ஒருவரோடு ஒருவர் போரிடுவது தும்பை திணை. அதாவது தங்களுடைய வீரத்தை காட்டுவதற்காக ரெண்டு நாட்டை சேர்ந்த வீரர்கள், ரெண்டு மன்னர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா போர்க்களத்துல போர் புரிந்து அந்த வெற்றி பெற்று நான் வலிமையானவன் அப்படின்னு சொல்லி காட்டிக்கிறதுக்காக இந்த தும்பை பூவை சூடிக்கொண்டு போர்க்களத்துல ஒருவரோடு ஒருவர் போரிடுவார்களாம். போரிடுகின்ற அரசர்கள் இருவரும் தும்பைப்பூ மாலையை சூடியிருப்பார்கள். போர்த்திணைகள் படிப்படியாக வளர்ந்த நிலையில் போரை தொடங்கும் நிகழ்வாக ஆணிரை கவர்தல் மேற்கொள்ளப்படுது. சோ இந்த காலத்துல என்ன பண்றாங்கன்னா போரை தொடங்கி வைக்கணும் இல்ல, ஏதாவது ஒரு காரணம் கிடைச்சாதானே போர் வரும். சோ அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா ரெண்டு பேருமே தும்பைப்பூ சூடிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப போரை வர வைக்கணும். அப்போ ஒரு குழு, ஒரு நாட்டை சேர்ந்த வீரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இன்னொரு நாட்டுல இருக்கக்கூடிய ஆணிரைகளை கவருவாங்க. அப்ப இவங்களுக்கு கோவம் வரும், என்னடா என் நாட்டு செல்வத்தினை தூக்கிட்டு போறியா அப்படின்னுட்டு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் போர்க்களத்துல மீட் பண்ணிப்பாங்க. சோ அதை பத்தி சொல்லக்கூடியதான் இந்த தும்பை திணை. ஓகேங்களா? சோ இப்ப ஏழாவது திணை பார்த்தாச்சா. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது எட்டாவது திணை. எட்டாவது எது அப்படின்னா வாகை திணையை பத்தி கொடுத்திருக்காங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். இப்ப போர்க்களத்துல ரெண்டு மன்னர்களுக்கு இடையே வலிமையை நிலைநாட்டுவதற்காக போரானது நடக்குது. அந்த போர்ல யாரு வெற்றி பெறாங்களோ அந்த மன்னன் என்ன பண்ணுவான்னா வாகை பூவை சூடிக்கிட்டு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுவான். ஓகேங்களா? அப்ப போரிலே வெற்றி பெற்ற மன்னன் வாகை பூ சூடி மகிழ்வது வாகை திணை. வாகை என்றாலே வெற்றி தானே அப்படின்றாங்க. இப்போ நான் இந்த பேச்சு வழக்குல இதை நம்ம கவனிச்சிருப்போம். அதாவது வாகை சூடி வா மகனே அப்படிம்போம், ஏதாவது ஒரு வெற்றி வாகை சூடி வா அப்படிம்போம். சோ அப்படின்னா என்னன்னா அந்த காலத்துல மன்னர்கள் வெற்றி பெற்றவர்கள் வாகை பூவை சூடிக்கொண்டு மகிழ்ந்திருக்கிறார்கள், அவங்களுடைய வெற்றியை கொண்டாடி இருக்காங்க. சோ அதனாலதான் அது வாகை திணை. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஒன்பதாவதா நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாடான் திணை. பாடான் திணை அப்படின்னா பாடுவதற்கு தகுதியுடைய ஒரு ஆளுமையாளரின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை முதலியவற்றை போற்றி பாடுவது பாடான் திணை. இதுல பாடான் திணை அப்படிங்கறத எப்படி பிரித்தெழுதுன்னா பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணைன்னு பிரிக்கணும். பாருங்க, ஆண் மகனை பற்றித்தான் பாடுவாங்க. அதாவது பாடுவதற்கு தகுதியுடைய ஒரு ஆளுமையாளரின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை முதலியவற்றை போற்றி பாடுவதுதான் என்னது? பாடான் திணை. ஓகேங்களா? சோ அடுத்தது பத்தாவதா நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ 9 திணைகள் பார்த்திருக்கோம். வெற்றியில ஸ்டார்ட் பண்ணி எங்க பாடான் திணை வரைக்கும் 9 திணைகள் பார்த்திருக்கோம். இந்த 9 திணைகள்ல புறத்திணைகள், அதாவது வெச்சி முதல் பாடான் திணை வரை உள்ள புறத்திணைகளில் பொதுவானவற்றையும் அவற்றில் கூறப்படாதனவற்றையும் கூறுவதுதான் பொதுவியல் திணை. அப்ப பொதுவியல் திணைனா என்னன்னா இந்த 9ல சொல்லாததையும் இந்த 9ல பொதுவா இருக்கக்கூடியது, அதாவது ஒண்ணு 9லயும் பொதுவா இருக்கணும், இல்லைன்னா 9லயுமே சொல்லாததா இருக்கணும். இந்த ரெண்டு விஷயத்த சொல்லக்கூடியதுதான் எது அப்படின்னா இந்த பொதுவியல் திணை. ஓகேங்களா? சோ இப்ப 10 திணைகள் பார்த்தாச்சா? இப்ப 11 12 பார்க்கும்போதுதான் உங்களுக்கு டவுட் வரும். ஏன்னா இந்த திணைகளை நம்ம ஆல்ரெடி ஒரு இடத்துல படிச்சிருக்கோம். 11வது திணை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கைக்கிளை. இந்த கைக்கிளை அப்படின்னா என்னன்னா ஒருதலை காமம். ஒருதலை காமம்னா ஒரு பக்க காதல்.
சோ ஒருத்தருக்கு மட்டும் தான் காதல் இருக்கும், இன்னொருத்தங்களுக்கு ஒண்ணு தலைவிக்கு மட்டும் இருக்கும், இல்ல தலைவனுக்கு மட்டும் இருக்கும். சோ தலைவி மேல தலைவன் காதல் கொள்வாரு, ஆனாலும் அது வந்து கல்யாணத்துல முடியாது. சில பல காரணங்களால அது வந்து அப்படியே முடிஞ்சு போயிடும், ஒருதலை காதலாகவே முடிஞ்சு போயிடும். சோ அதை பத்தி, அந்த ஒருதலை காமத்தை பத்தி சொல்லக்கூடியதா என்னன்னா இந்த கைக்கிளை திணை அப்படிங்கிறது. ஓகேங்களா? அடுத்தது பெருந்திணை. கடைசியா 12வதா இருக்கக்கூடியது என்னன்னா பெருந்திணை. இந்த பெருந்திணை அப்படிங்கிறது என்னன்னா தலைவிக்கும் காதல் இருக்கும், தலைவனுக்கும் காதல் இருக்கும், ரெண்டு பேருக்குமே இருக்கும். சோ ஆனா இதுல என்ன பிரச்சனைனா பெற்றோர்கள் தான் பிரச்சனை, அதாவது இந்த சமூகம் பிரச்சனை. சோ ஒரு சில காரணங்களால அவங்க சேர முடியாம அவங்களுடைய காதல் வாழ்க்கை திருமணம் அப்படிங்கிற அடுத்த படி எடுத்து வைக்காமல் அப்படியே முடியறத பத்தி சொல்லக்கூடியதான் வந்து இந்த பெருந்திணை. ஓகேங்களா? இப்ப ஒருதலை காமம் அப்படிங்கிறது கைக்கிளை, அதுவே பொருந்தா காமம். பொருந்தா காமம் அப்படின்னு இந்த இடத்துல எதை மென்ஷன் பண்றாங்கன்னா தலைவனுக்கும் காதல் இருக்கு, தலைவிக்கும் காதல் இருக்கு, ஆனா ரெண்டு பேராலையும் சேர முடியாது, சேர்ந்து திருமண வாழ்க்கையை நடத்த முடியாது. அதற்கு காரணம் பிற காரணங்களா இருக்கலாம், ஒன்று குடும்பங்களா இருக்கலாம், இல்ல சமூகங்களா இருக்கலாம். அவங்களுடைய காதலை அங்கீகரித்து அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்காம இருப்பாங்க. சோ அந்த மாதிரி இருக்கக்கூடியதை பத்தி சொல்லக்கூடியதா என்னன்னா இந்த பெருந்திணை. இப்ப இதுல என்ன டவுட் அப்படின்னு கேட்டீங்கன்னா அகத்திணைகள் 7 வகைப்படும் அப்படின்னு பார்த்தோம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. அப்போ கைக்கிளை பெருந்திணைங்கிறது அகத்திணையா இல்ல புறத்திணைகள் 12 வகைப்படும்னு சொல்றீங்களே, இதுல இந்த கடைசி ரெண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுலதான் ஒரு ட்விஸ்ட் என்னன்னா ரெண்டு பேர் இலக்கணம் வகுத்திருக்கிறாங்க. ஒருத்தர் தொல்காப்பியர், இன்னொருத்தர் ஐயனாரிதாரர். இவர் என்ன பண்ணிருக்காரு, அதாவது ஒண்ணு தொல்காப்பியம், இன்னொரு இலக்கண நூல் என்னன்னா புறப்பொருள் வெண்பா மாலை. இந்த ரெண்டுமே நம்ம அதிக அளவு பயன்படுத்தக்கூடிய பழமையான இலக்கண நூல். இதுல தொல்காப்பியர் என்ன பண்ணிருக்காருன்னா அகத்திணையும் 7 புறத்திணையும் 7 அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ அப்ப தொல்காப்பியத்தின்படி அகத்திணை எத்தனை அப்படின்னா 7. ஓகேங்களா? இந்த புறப்பொருள் வெண்பா மாலைங்கிறது புறத்திணைய பத்தி மட்டும்தான் சொல்லக்கூடியது. சோ இதை இயற்றியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐயனாரிதனார் அப்படிங்கிறவரு இயற்றியிருப்பாரு. சோ இவர் வந்து ஒரு சேர மரபுல வந்த ஒரு சேர மன்னன் மரபுல வந்த ஒருவர். சோ இந்த ஐயனாரிதாரர் என்ன பண்றாரு அப்படின்னா புறப்பொருள் வந்து 12, கைக்கிளையும் பெருந்திணையும் புறப்பொருளுக்கு கீழே தான் வரும், ஏன்னா அவங்கதான் திருமண வாழ்க்கையவே நிகழ்த்தல அப்படின்ற மாதிரி அவர் வந்து இந்த ரெண்டு திணையை கொண்டு வந்து இதுல வச்சிருப்பாரு. ஓகேங்களா? சோ அப்ப புறப்பொருள் வெண்பா மாலையை பொறுத்த வரைக்கும் புறத்திணை எத்தனை அப்படின்னா 12. இப்ப நீங்க புறப்பொருள் வெண்பா மாலையை பொறுத்த வரைக்கும் அகத்திணை எத்தனைன்னு கேட்டுறாதீங்க, பேர்லயே சொல்லிட்டாங்க புறப்பொருள் வெண்பா மாலை. அப்ப புறத்தை பற்றிய இலக்கணத்தை மட்டும்தான் அந்த நூல் சொல்லுது. அந்த நூல்ல புறத்திணைகள் 12ன்னு சொல்லி அவர் ஒரு இலக்கணம் வகுத்திருக்கிறார். ஆனா தொல்காப்பியர் அகத்திற்கும் வகுத்திருக்கிறார், புறத்திற்கும் வகுத்திருக்கிறார். அவர் அகத்துக்கு 7 புறத்துக்கு 7ன்னு சொல்லிட்டார். ஓகேங்களா? புரிஞ்சுதா? சோ இதுதான். சோ அதனால இந்த ஒரு விஷயம் மட்டும் மென்ஷன் பண்ணிதான் கேட்பாங்க கேட்கும் போது. சோ அதை தெளிவா பாத்துக்கோங்க. அடுத்தது திறன் அறிவோம் பகுதி. சரியான அகர வரிசையை தேர்ந்தெடுத்தெழுதுக. இது ப்ரீவியஸ் இயர்ல உங்களுக்கு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. உங்களுக்கு most of the questions previous இயர்ல TNPSCல இந்த தமிழ் தகுதி தேர்வு வச்சிருக்காங்க பாருங்க, அதுல இந்த சிலபஸ் இப்போ உங்களுக்கு நியூ சிலபஸ் என்னவோ அதுதான் அந்த தகுதி தேர்வுடைய சிலபஸ் ஆல்மோஸ்ட். சோ அந்த சிலபஸ்ல பாத்தீங்க, அந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா இந்த 6th இருந்து 10th வரைக்கும் இருக்கக்கூடிய நியூ புக் ஓல்டு புக்ல என்னென்ன எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே புக்ல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால இப்போதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சிலபஸ் சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் குரூப் 4 எழுத போறோம். ஸோ அதனால தெளிவா புக்ல இருக்கிறத படிச்சுட்டு போயிடுங்க. அப்புறம் இங்க படிக்காம எனக்கு கான்செப்ட் தெரியும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு விட்டுட்டு போயிடாதீங்க. இதையும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா நிறைய புக் பேக் கொஸ்டின்ஸ்க்கே வந்துட்டு ஆன்சர்ஸ் கன்ஃபியூஸ் ஆகும். ஈவன் அவங்க கான்செப்டே அந்த லெசன்ல கொடுத்திருந்தா கூட அதை படிச்சதுக்கு அப்புறம் கூட ஒரு சில கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் வரும். So you have to refer other sources. So அப்போ இப்போ ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் அதர் சோர்சஸ் நீங்க ரெஃபர் பண்ணி பார்ப்பீங்க. அப்போ உங்களுக்கு இன்னும் கிளாரிட்டி கிடைக்கும். ஓகேங்களா? சோ இதுல ஃபர்ஸ்ட் அகர வரிசை தருக. இதுல என்ன கொடுத்திருக்காங்கன்னா உழவு, ஏர், மண், மாடு கொடுத்திருக்காங்க. எப்பவுமே நம்ம முதல்ல உயிரெழுத்துக்கள்ல தொடங்கக்கூடிய இதை வந்து வரிசைப்படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் உயிர்மையை வந்து இது பண்ணணும். சோ அப்ப அ, ஆ, இ, ஈ, உ, ஊ வரும். அப்ப ஊ தான் ஃபர்ஸ்ட் வருது. அப்ப ஊ வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஏ, ஏ. அப்ப உழவு ஏர் தான் ஃபர்ஸ்ட் வரும். அடுத்தது மா வரிசையில ரெண்டு இது கொடுத்திருக்காங்க. மா வரிசையில குறில் மா தான் ஃபர்ஸ்ட் வரும். மா அப்புறம் தான் மா. ஓகேங்களா? ஏன்னா ஆ வரிசையில வரக்கூடிய உயிர்மை தான் முதல்ல வரணும். அதுக்கப்புறம் தான் ஆ வரிசையில வரக்கூடிய உயிர்மை. ஓகேங்களா? அப்ப மண் மாடுன்னு வரும். அடுத்தது இதுல உங்களுக்கு எது இதுல கேட்பாங்க அப்படின்னு அதை மட்டும் படிச்சுக்கோங்க. இது வந்து ஃபுல்லா ஆன்சர்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். பட் இருந்தாலும் நீங்க நம்மளுடைய சிலபஸ்ல என்ன தேவையோ அது மட்டும். இரு நாட்டு அரசர்களுக்கு தும்பை பூவை சூடி போரிடுவதன் காரணம் என்னன்னா வலிமையை நிலைநாட்டுதல் தான். சோ இந்த இடத்துல நாட்டை கைப்பற்றுதல் கிடையாது. ஓகேங்களா? சோ இந்த இடத்துல அவங்க என்ன பண்ணணும்னா வலிமையை நிலைநாட்டுவதற்காகத்தான் இந்த தும்பை திணையில சொல்லிருப்பாங்க. இங்க பாருங்க, நல்லா தெளிவா பாத்துக்கோங்க. இந்த தும்பை திணை அப்படிங்கிறது வலிமையை நிலைநாட்டு பொருட்டு இரு அரசர்கள் வந்து போர்க்களத்துல போரிடுவாங்க. அந்த போரை துவக்கி வைக்கிறதுக்கு ஒரு காரணம் வேணுங்கிறதுக்காக தான் ஆணிரை கவருவாங்க. ஓகேங்களா? ஆனா ஆணிரையை கவருதல் அதை மீட்டு வருதல் எதை பத்தி சொல்லுன்னா வெற்றி திணையும் கரந்தை திணையும் சொல்லும். அதுவே நாட்டை மண்ணாசை காரணமாக போர் தொடுப்பதை பத்தி எது சொல்லுதுன்னா வஞ்சி திணையும் காஞ்சி திணையும் சொல்லும். இதுவே ஒரு மதில் சுவரை முற்றுகையிடுறது, அந்த நாட்டை கைப்பற்றுவதற்காக மதிலை முற்றுகையிடுறது உளிஞ்சை திணை சொல்லும். முற்றுகையிடப்பட்ட அந்த மதில் சுவருக்குள்ள இருந்தே மாற்றரச அரசனோடு வந்து போரிடுறதை பத்தி சொல்லக்கூடியது நொச்சி திணை. ஓகேங்களா? சோ அப்ப இந்த தும்பை திணை அப்படிங்கிறது வலிமையை நிலைப்பெறுது, அந்த வலிமையை நிலைநாட்டுவதற்காக இரு அரசர்கள் போரிட்டுக் கொள்வது. அதுல யார் வந்து வெற்றி பெறாங்களோ அவங்க வாகை பூவை சூடிக்கொண்டு வெற்றி அறிவிப்பாங்க. அவ்வளவுதான். ஓகேங்களா? புரிஞ்சா?
சோ அடுத்தது மொழியை ஆள்வோம் பகுதி. இந்த மொழியை ஆள்வோம் பகுதியில மொழிபெயர்க்க கொடுத்திருக்காங்க. நான் எப்பவுமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான், இந்த மொழிபெயர்க்க பகுதி பேராகிராஃபா உங்களுக்கு TNPSCல கேட்க போறது கிடையாது. பட் இருந்தாலும் இதுல இருக்கக்கூடிய ஒரு சில வேர்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கேட்கலாம், கலைச்சொற்கள். சோ அதனால இதையும் சேர்த்து பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க. Among the five geographical division of the Tamil Nadu Tamil country in Sangam literature, the Marutham region was fit for cultivation as it had the most fertile lands. The property of a farmer depended on getting the necessary sunlight, seasonal rains, and the fertility of the soil. Among these elements of nature, sunlight was considered indispensable by the ancient Tamils அப்படின்றாங்க. அதாவது among the five geographical division, five geographicalனா நிலத்தை ஐவகையாக பிரிச்சோம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு சங்க காலத்துல நம்ம பிரிச்சிருக்கோம். இந்த தமிழ் மண்ணை ஐந்தா பிரிச்சிருக்கோம்ல, அதை பத்தி எது சொல்லுது அப்படின்னா இந்த சங்க இலக்கியங்கள் சொல்லுது. இதுல இந்த ஐந்து திணைகள்ல எது வந்து விவசாயம் பண்றதுக்கு, உழவு தொழில் பண்றதுக்கு பயன்படும் அப்படின்னா இந்த மருத நிலம் தான். சோ அதான் Marutham region was fit for cultivation. கல்டிவேஷனா உழவு தொழிலுக்கு. It had the most fertile land. Fertile அப்படின்னா வளமான, இந்த எல்லா சத்துக்களும் இருக்கக்கூடிய மண் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்ப வளமான மண் இருக்கக்கூடிய பகுதியாக, வளமான நிலம் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருப்பது எதுனா இந்த மருதம் தான். The property of farmer depended on getting the necessary sunlight, seasonal rains and the fertility of the soil. அந்த சாயிலோடைய அந்த தன்மை, சூரிய ஒளி, பருவமழை தான் ஒரு ஃபார்மர் கிட்ட இருக்கக்கூடிய அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து டிசைட் பண்ணுது அப்படின்றாங்க. அவங்க கிட்ட நிறைய செல்வம் சேருது அப்படின்னா இதெல்லாம் இருந்துச்சுன்னா அவங்க நல்லா கல்டிவேட் பண்ணி நிறைய இதை ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. இதுவே இல்லை அப்படிங்கும் போது அவங்க வறுமையில வாடுவாங்க. ஓகேங்களா? So the among this elements of nature, நேச்சர்னா இயற்கை, sunlight was considered indispensable by the ancient Tamil. இந்த sunlight, seasonal rains, fertility of the சாயில்ல இன்றியமையாத ஒன்று அப்படின்னு எதை கருதுனாங்க அப்படின்னா இந்த சன்லைட்டை வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? இன்டிஸ்பென்சபிள் அப்படின்னா இன்றியமையாததுன்னு அர்த்தம். அடுத்தது பின்வரும் தொடர்களை கொண்டு பொருத்தமான தொடர் அமைக்க. அதாவது இங்க ஒரு சில வேர்ட்ஸ் கொடுத்திருக்காங்க, முன்னும் பின்னும் நீங்க வந்துட்டு மாத்தி போட்டு ஒரு சென்டென்ஸ் எடுக்கணும். ஓகேங்களா? இதுல இன்னும் சிறிது நேரத்தில் வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களே ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த வேர்ட்ஸ் வச்சு நீங்க ஏதாவது ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இதுல வந்துட்டு என்ன இருக்கு? வரப்போகிறேன் இருக்கு, இல்லாமல் இருக்கிறது, கொஞ்சம் அதிகம், முன்னும் பின்னும், மறக்க நினைக்கிறேன், எல்லாம் இருக்கா? சோ இப்போ இதுல என்ன சொல்லலாம்? இல்லாமல் இருக்கிறதுங்கிறதுக்கு எங்கள் நாடு பஞ்சம் இல்லாமல் இருக்கிறதுன்னு சொல்லலாம். அடுத்தது வந்து முன்னும் பின்னும் வச்சு முன்னும் பின்னும் முரணாக பேசுவது நன்றென்றுன்னு சொல்லலாம். அடுத்தது மறக்க நினைக்கிறேன் அப்படிங்கும் போது என் பகைவர்களை மறக்க நினைக்கிறேன், இல்லைன்னா என்னுடைய இறந்த கால நினைவுகளை மறக்க நினைக்கிறேன், எதை வேணாலும் சொல்லலாம். அதுக்கு அடுத்தது நமக்கு அறிவு கொஞ்சம் அதிகம் தான், தமிழர்களுக்கு அறிவு கொஞ்சம் அதிகம் தான். ஓகேங்களா? சரிதான். அடுத்தது தொகை சொற்களை பிரித்து எழுதி தமிழ் எண்ணுருக்களை எண்ணுரு தருக அப்படின்றாங்க. இதுல நம்ம பிரித்து மட்டும் எழுதுவோம். மூவேந்தர்களால் நாற்றிசையும் போற்றி வளர்க்கப்பட்ட முத்தமிழே அப்படின்றாங்க. இதுல மூவேந்தர் அப்படின்னா 3 கூட்டல் வேந்தர் அப்படின்னு பிரிக்கணும். நாற்றிசை அப்படின்னா 4 கூட்டல் திசைன்னு பிரிக்கணும். முத்தமிழ் அப்படின்னா 3 கூட்டல் தமிழ்னு பிரிக்கணும். உலக மொழிகளில் உயர்ந்ததென்று செம்மாந்த கூற்றிற்கு தமிழ் இலக்கியங்கள் அமைந்துள்ள இரு திணை, 2 கூட்டல் திணைன்னு தான் பிரிக்கணும். யாராவது இரு கூட்டல் திணைன்னு பிரிச்சீங்கன்னா தப்பு. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து இருனா ரெண்டுன்னு பொருள் தருதுல்ல, அப்ப இரு கூட்டல் திணைன்னு பிரிக்கிறீங்க, அது தவறு. 2 கூட்டல் திணையை தான் பிரிக்கணும். அந்த 2 அப்படிங்கறதான் புணரும் பொழுது இருன்னு மாறும். மாறி அதுக்கப்புறமா கடைசியா இயல்பாக புணரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ அது அடுத்தது அமைப்பை காரணம். முப்பாலை முழுமையாக தந்த தமிழின் சிறப்பினை ஐந்திணைகளில், முப்பால் அப்படின்னா 3 கூட்டல் பால், ஐந்திணை அப்படின்னா 5 கூட்டல் திணை. ஓகேங்களா? அழகுற விளக்குபவை சங்க இலக்கியங்கள். நானிலத்தில் பசித்தவருக்கு, நானிலம் அப்படின்னா 4 கூட்டல் நிலம்னு அர்த்தம். ஓகேங்களா? அது என்ன 4 நிலம் அப்படின்னா ஐவகை நிலம் தானே மேம் இருக்கு. 4 நிலம் அப்படிங்கும் போது பாலையை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. நானிலத்துல பாலை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. எதற்குமே உதவாத அந்த மண் இருக்கக்கூடிய அந்த இதை வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. பசித்தவருக்கு அறுசுவை உணவு. அறுசுவை அப்படின்னா 6 கூட்டல் சுவைதான். 6 கூட்டல் சுவைன்னு போட்டுறாதீங்க. 6 கூட்டல் சுவைங்கிறது தான் புணரும் போது 6 கூட்டல் சுவைன்னு மாறும். இது என் பெயர் புணர்ச்சியில உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம். புணர்ச்சிக்கு தனியா கிளாஸஸே கொடுத்துருக்கோம். ஸோ அதை ரெஃபர் பண்ணிக்கோங்க. 8th 9th 11thல வந்து உங்களுக்கு புணர்ச்சி இருக்கும். ஸோ அதற்கான புணர்ச்சி வகுப்புகள் நம்மளுடைய சேனல்ல TNPSC 2025 new syllabus based Tamil classes அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட்ல அவைலபிளா இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்க வீடியோஸ்லாம் வந்துட்டு இலக்கணமும் மொழித்திறன் பயிற்சி பிளேலிஸ்ட்ல இருக்கும். ரெண்டும் டிஃப்ரெண்ட் பிளேலிஸ்ட். ஓகேங்களா? உணவு போல் 10 பாட்டும், 10 பாட்டுங்கிறத 10 கூட்டல் பாட்டுன்னு வரும். 8 தொகை 8 கூட்டல் தொகை படிப்பவர்களுக்கு மனதுக்கு இனிமையை ஈந்து தமிழ் பெருமையை சாற்றுகிறது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக. இங்க இருக்க எல்லா ஊர் பெயருடைய மருவுமே வந்துட்டு TNPSCல ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. சோ புதுக்கோட்டை அப்படிங்கறத எப்படி சொல்லுவாங்கன்னா புதுகைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுவே வந்துட்டு புதுச்சேரி என்னன்னு சொல்லுவாங்கன்னா புதுவைன்னு சொல்லுவாங்க. அதாவது புதுக்கோட்டை புதுகை கை, ஆனா புதுச்சேரி புதுவை, இந்த ரெண்டையும் மாத்தி போட்டுறாதீங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. திருச்சிராப்பள்ளிங்கிறது திருச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உதகமண்டலத்தை எப்படி மருவுல சொல்றாங்கன்னா உதகை, கோயம்புத்தூர் கோவை, நாகப்பட்டினம் நாகை, கும்பகோணம் குடந்தை, திருநெல்வேலி நெல்லை, மன்னார்குடி மண்ணை, மயிலாப்பூரை தான் மயிலைன்னு சொல்லுவாங்க.
நிறைய பேர் மயிலாடுதுறைன்னு போட்டுறீங்க. மயிலாடுதுறை மயிலை கிடையாது, மயிலாப்பூர் தான் மயிலை. ஓகேங்களா? சைதாப்பேட்டையை தான் சைதைன்னு சொல்லுவாங்க. அப்ப தஞ்சாவூர் என்ன சொல்லுவாங்கன்னா தஞ்சைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய ஊர் பெயர்களுடைய மருவு இருக்கு. சோ இதற்கான செப்பரேட் கிளாஸஸும் உங்களுக்கு அப்கமிங் டேஸ்ல கொடுக்குறோம். அண்ட் நீங்க டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸா இருந்தா ஆல்ரெடி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். ஓகேங்களா? ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ்க்கான இதுவுமே வந்து ப்ரொவைட் பண்ணிருப்போம், அதுல நீங்க படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அகராதியல். அகராதியல் அப்படின்னா பொருள் தருகன்னு அர்த்தம். இங்க இருக்கக்கூடிய வார்த்தைகளுக்கு பொருள் தரணும். மிரியல் அப்படின்னா எதை குறிக்கும்னா மிளகை குறிக்கும். வருந்தனை அப்படின்னா தொழிலை குறிக்கும். அதசி அப்படின்னா சணல், இது ரொம்ப முக்கியமானது. அதசி துறிஞ்சில் வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த துறிஞ்சில் அப்படின்னா வவ்வால் அர்த்தம். இதுல மிளகு, சணல், வவ்வால் இந்த மூணுமே, அதாவது மிரியல், அதசி, துறிஞ்சில், இது மூணுமே பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்கல உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர்ல TNPSCல தகுதி தேர்வுல கேட்டிருக்காங்க. சோ அதனால தெளிவா பாத்துக்கோங்க. ஓகேங்களா? சோ நம்ம கடைசியா இந்த இயல் 7ல பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கலை சொற்கள் அறிவோம். இதுல கன்சல்யூட் அப்படின்னா என்னன்னா துணை தூதரகம் அப்படின்னு அர்த்தம். அதாவது கன்சல்யூட்னா என்னது? துணை தூதரகம். அடுத்தது பேட்டன். பேட்டர்னா எல்லாருக்குமே தெரியும், காப்புரிமை. டாக்குமெண்ட் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு இது ஆவணம். கில்ட், இந்த கில்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், வணிக குழுன்னு அர்த்தம் இந்த கில்ட் அப்படின்னா. அடுத்தது இரிகேஷனா பாசனம், டெரிட்டரினா நிலப்பகுதி. இதுல இந்த கில்ட், அடுத்தது வந்துட்டு டாக்குமெண்ட், பேட்டன்ட், கன்சுலேட்டு, இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர்ல உங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சோ அதனால தெளிவா பாத்துக்கோங்க. சோ அடுத்த வகுப்புல இயல் 8ல இருக்கக்கூடிய இலக்கண பகுதியான பாவகை, அடுத்தது ஒரு செயலை எப்படி அழகிடணும் அப்படிங்கறதெல்லாம் பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம பாவகை பார்த்திருக்கோம், இதற்கு முந்தைய வகுப்புலயே 9thலயே வந்து பார்த்திருக்கோம். சோ இருந்தாலும் அடுத்த இதுல பார்க்கலாம். இது உங்களுக்கு சிலபஸ்ல இல்ல, பட் நான் உங்ககிட்ட சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா 6thல இருந்து 10th வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா இலக்கண பகுதியும் படிச்சுக்கோங்க. ஏன்னா தகுதி தேர்வு கொஸ்டின் பேப்பர்ல இந்த எல்லாத்துல இருந்துமே கேள்வி கேட்டிருக்காங்க, பாவகையில இருந்து கூட கேள்வி கேட்டிருக்காங்க. சோ அவங்க கேட்கும் போது எந்த டாபிக் கீழே, எந்த கேட்டகரி கீழே கேட்போம் அப்படின்றது வந்து நீங்க டிசைட் பண்ண முடியாது. அவங்க வந்து இப்ப பொருந்தாத இணையில கூட இது குறித்து கேட்கலாம். நான் அகத்திணை எடுக்கும் போதே அதான் சொல்லியிருப்பேன், பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுத்ததுகளை ஏதாவது ஒரு மீனிங்ல கூட கொடுத்து கேட்கலாம், சிறுபொழுது பெரும்பொழுதுல கொடுத்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கேட்கலாம். சோ அதனால எல்லாத்தையும் தெளிவா படிச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு விதத்துல அவங்க உங்களை கேட்பதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. நான் 100% கேட்பாங்கன்னு நான் சொல்லணும், but there is a possibility. So first time நீங்க ஃபேஸ் பண்ண போறீங்க TNPSC new syllabus படி. ஸோ அதனால தெளிவா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? சோ இன்றைய வகுப்புல இந்த இயல் 7ல இருக்கக்கூடிய இலக்கண பகுதி, மொழித்திறன் பயிற்சி பகுதியில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய சந்தேகத்திற்கான பதில அடுத்த வீடியோல நான் கொடுக்குறேன். இதே மாதிரி உங்களுக்கு 6thல இருந்து 10th வரைக்கும், அதாவது 10thல இயல் 7 வரைக்குமான வீடியோ கிளாஸஸ் நம்மளுடைய சேனல்ல இலக்கணமும் மொழித்திறன் பயிற்சி அப்படிங்கிற ஒரு செப்பரேட் பிளேலிஸ்ட்ல அவைலபிளா இருக்கு. அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா இது உங்களுடைய ப்ரிப்பரேஷன்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் பயன்பெறட்டும். For more videos, stay tuned with Be a Book. Thank you.